ஒரு ஜல்லிக்கட்டுக்கு காளையை தயார்படுத்துறது அப்படிங்கிறது அதை வந்து மண்ணு குத்த விடுறதோ அல்லது பசங்களை வச்சு வடை மாதிரி போட்டு பாய்ச்சல் காட்டுறதோ அல்லது பழக்கவாடிகளில் கொண்டு போய் அவிழ்க்கிறதோ கிடையாது. ஒரு காளை மாடு அதோட பிறவியிலேருந்து அதோட குணம் எப்படியோ அதுபடி தான் அந்த மாடு வந்து இருக்கும். அதோட லைனேஜ், அதோட அப்பா அம்மா, அதோட தாத்தா பாட்டி, இந்த மாதிரி அதோட வர்க்கத்திலேருந்து வந்த மாடுகள் எப்படி பாஞ்சிச்சோ எப்படி ரோசமாக இருந்துச்சோ அதே தான் இந்த மாடும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும். அதுதானே தவிர ஒரு காளையை வந்துட்டு நீங்கள் அவ்வளவு சுலபமாலாம் வந்து பழக்கவே முடியாது. ஒரு பாயாத மாடை நான் வந்து பாயிறதுக்கு பழக்கிட்டேன் அப்படின்னா அது ஒரு ரேரு தான். நூற்றுக்கு ஒரு மாடு அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா மாடுகளையும் பாயாத மாடுகளை பாயக்கூடிய திறனுடைய மாடாக மாற்றுறது ரொம்பவே கஷ்டம், பழக்கவே முடியாது. அதனால் நண்பர்கள் எல்லாரும் ஜல்லிக்கட்டு காளையை ரெடி பண்ணுறது அப்படின்னா மண்ணு குத்த விட்றதும் பழக்கம் பழக்கோடம் போடுறதும் பழக்கவாடி போடுறதும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு முறை நம்ம பழக்கவாடிக்கு மாடை ஏற்றுறோம் அப்படின்னா அந்த மாடு தன்னோட ரிசல்ட்டை தான் விடுமே தவிர அது ரிசல்ட்டை வந்து கூட்டாது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, பழக்குவாடி சூழ்நிலை வந்து வேறு, பெரிய வேடிக்கையோட சூழ்நிலை வந்து வேறு. சூழ்நிலை அப்படிங்கிறது பெரிய வேடிக்கையில் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மைக்கு சவுண்டு கேட்கும், ஆடியன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, சின்ன இடுக்கு மாதிரி சந்துக்குள்ளேருந்து வர மாதிரியான அமைப்பு வந்து இருக்கும். அதே வார வேடிக்கை பழக்குவாடி அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனாக இருக்கும், கூட்டம் வந்து அதிகமாக இருக்காது, வெளிச்சம் ஈஸியாக வந்து முகத்தில் வந்து படும். மாடுகளுக்கு அங்கே இருக்க ரிசல்ட்டு பெரிய வாடியில் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் ஒரு மாடு வாங்குறீங்க அப்படின்னா அதோட இயல்பு குணம் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு மாட்டை வந்து வாங்குங்க. சரி, இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு காளை எப்படி அதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணுறது, என்ன நம்ம காளையை வந்து ரெடி பண்ண முடியும், பாய்ச்சல் குணத்தை நம்ம உருவாக்க முடியுமா, அல்லது அது வந்து நல்ல திறன்பட வாடியில் வர்றதுக்கு அதோட உடம்பை தயார்படுத்த முடியுமா அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பேசுகிறோம். நம்ம ஒரு காளை மாடை நம்ம தயார்படுத்துகிறோம் அப்படிங்கிறது அதோட உடம்பை மட்டும்தான் நம்மளால் தயார்படுத்த முடியுமே தவிர அதோட குணத்தை நம்மளால் தயார்படுத்த முடியாது. அதோட பிறவியில் அது எப்படி பிறந்து வளர்ந்து வருதோ அதுதான் அதோட குணமாக வந்து இருக்கும். அதோட லைனேஜை பொறுத்து தான் அதோட குணம் வந்து இருக்கும் கண்டிப்பாக. அதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு காளை மாட்டுக்கு நல்லபடியாக தீவனங்களை மட்டும் மூணு நேரமும் சாப்பாடு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக கொடுக்காம குறைவான அளவீட்டிலே மூணு நேரமும் மிஸ் பண்ணாமல் தீவனங்களை வந்து வைக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வைக்காமல் விட்டாலும் அந்த உடம்பு அப்படியே டொஸ்க்குன்னு விட்டு போயிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்காவது நீங்கள் தொடர்ந்து மூணு நேரமுமே தீவனங்களை வந்து கொடுத்துக்கிட்டு வரணும். இப்போ நம்ம காளையை பார்த்தீங்கன்னா இந்த ரோலெக்ஸுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி தீவனங்கள் கொடுப்போம்னா, காலையில் ஒரு கிலோ பருத்தி கொட்டை வர விதையாக ஊற வச்சு தான் எல்லோரும் வைக்கணும்னு சொல்லுவாங்க, நம்ம வர விதையாக தான் வைக்கிறது. அது துவரம்பொட்டு, உளுந்தம்பொட்டு, கலப்பு தீவன மாவுன்னு சொல்லி ஒன்று நம்மளாம் ரெடி பண்ணுறது, அதை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து போட்டிருப்போம், அது கொடுப்போம்.
நவதானிய உருண்டை, ரெண்டு முட்டை, அரை லிட்ரு பால். இது எல்லாம் எதுக்காக அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சத்து உடையது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சத்து வந்து மாட்டுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறோம். அதை பற்றியெல்லாம் விளக்கமான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஒவ்வொரு தீவனங்களும் எதுக்கு கொடுக்குறோம், எதை என்னென்ன பயன் அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ தனியாகவே பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ மூலியமாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் அதோட குணத்தை பார்த்து எடுங்க, அதோட லைனேஜை பார்த்து எடுங்க. நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம், மாடு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற மைண்டை வந்து விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயங்கள், மாடை எப்படி நண்பா பாய்ச்சல் பழக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறீங்க. அது பழக்கவே முடியாது. அதுக்கு இயல்பு குணம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை உடனே உங்களால் பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.